ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது Kovai Trader YouTube channel, சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பில் ஆளாகலைன்னா Kovai Trader அப்படின்னு சர்ச் பண்ணி நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பில் ஆடிக்கோங்க. இந்த வீடியோவில் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா Breakout ஸ்டாக்ஸை பற்றி பார்க்க போகிறோம். வெறும் மூணே மூணு ஸ்டாக்ஸ், நல்ல Breakout, stop loss என்ன, டார்கெட் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Birla Corp இதோடைய 2022 ரெசிஸ்டன்ட் லெவல் பார்த்தீங்கன்னா 1617 ரூபாய். 2022 சப்போர்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா 836. ஸோ இந்த வருஷத்துக்கு போன வருஷம் எந்த மாதம், அதாவது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் பை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி டபுள் the returns எடுத்திருப்பீங்க இந்த ஒரு ஸ்டாக்கில், பிர்லா கார்பரேஷன் ஸ்டாக்கில். ஸோ ஒரே வருஷத்தில் டபுளாக இருக்கிறான், டபுள் ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருப்போம். ஸோ இப்போ என்ட்ரு ஆனீங்கன்னா உங்களுடைய டார்கெட் ரேஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா இங்கேருந்து அப்படியே நம்ம வந்து இது பண்ணுறோம். இது 45 to wait minute, இதுக்கும் இதுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா 93%. அந்த டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு அப்படியே வரும், சரிங்களா? ஸோ உங்களுடைய நெக்ஸ்ட் டார்கெட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3000 ருபீஸ் போகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப ஹையாக இருக்குது. ஸோ பட் இது வந்து ஒரு வருஷம் டைம் ஃப்ரேமில் உங்களுக்கு ஸ்விங் ட்ரேடில் இந்த ஸ்டாக் எவ்வளோ ரிட்டர்ன் கொடுக்குன்னு தெரிஞ்சுக்கணும் ஆசையாக இருந்துச்சு அப்படின்னா ஸ்விங் ட்ரேடில் 2000 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ 2050 வந்து நீங்கள் க்ளோஸ் டு டார்கெட்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம் Birla corporation. Next Siemens. Siemens பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ரேலி வந்து கொடுத்துச்சு. இதை வந்து டைவர்ஜென்ஸ் வந்திருக்கு RSI and Siemens அவருடைய டெய்லி சார்ட் பேட்டர்னில். ஸோ இங்கே மட்டும் பிரேக்கோட ஹெவி வால்யூம் நடந்துச்சுன்னா ஷேர் வந்து வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இன்றைக்கி வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், 30% ரிட்டர்ன்ஸ் இருக்கா, பட் 50% அப்சைட் பொட்டன்ஷியல் இந்த ஸ்டாக்குக்கு இருக்குது. ஸோ இன்னுமே கூட ஸோ அதனால் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து வெயிட் பண்ணுங்கள். கரெக்டான டைம் வரும்போது இதை வந்து பிக் பண்ணி நல்ல ரிட்டர்ன்ஸ் எடுக்கணும். சைமன்ஸ் வந்து Breakout ஸ்டேஜில் இருக்குது. ஸோ வாட்சஸில் போட்டு வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. நெக்ஸ்ட்டு International, Syngene International. So இதை நான் பை பண்ண சொல்கிறதுக்கான காரணம் வந்து Breakout தான். இதோடைய டார்கெட் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 864 ரூபா போக சான்சஸ் இருக்குது. ஸோ ஸ்டாப் லாஸும் பார்த்தீங்கன்னா அது மாதிரி 721 ரூபா வந்து நம்ம ஸ்டாப் லாஸாக வந்து வச்சுக்கிறோம். ஸோ 721 ஸ்டாப் லாஸ், டார்கெட் வந்து ஃபஸ்ட்டு 860. இந்த 860 டச் பண்ணிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் அவன் டபுள் டாப் க்ரியேட் பண்ணுறானா இல்லை டபுள்யூ க்ரியேட் பண்ணுறானான்னு தெரியாது. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ ஃபஸ்ட்டு டார்கெட் நம்ம வந்து இதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். எத்தனை பர்சன்ட்? கிட்டத்தட்ட ஒரு 14 to 15% returns கிடைக்க சான்சஸ் ரொம்ப ஹையாக இருக்குது. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஃபினான்ஸ் ஸ்டாக்கை பற்றி பார்க்க போகிறோம். vls finance. vls finance பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இதோடைய ட்ரெண்ட் லைன் 2021 ஸ்டார்ட் பண்ணி 2023 வரைக்கும் லாஸ்ட் ஆகுது. ஸோ வர்ற Breakout, அந்த பிரேக் அவுட்டுக்கு அப்புறம் நடக்கிற பூம் தான் இங்கே ஹைலைட்டு. அந்த பூமில் கிட்டத்தட்ட 52% ரிட்டர்ன்ஸ் கொடுக்குறான் இந்த ஸ்டாக். அதுவும் கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாதத்துலையே கொடுக்குறான். பாருங்க, 5.5 months. So monthly பார்த்தீங்கன்னா 10% ரிட்டர்ன்ஸ். ஸோ இந்த இடத்துல ஹெவியான ஒரு சப்போர்ட்னு எடுத்துக்கலாம், இல்லை ஒரு ஸ்ட்ராங் மொமெண்டம்னு எடுத்துக்கலாம். இந்த இடத்துல பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு பின்பார் கேண்டில் ஹெவி வால்யூமோட, அதுக்கு முன்னாடி புல்லிஸ் மார்போசோ. ஸோ அதுக்கப்புறம் நிறைய குட்டி குட்டி கேண்டில்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஹையர் லோவில் வந்து இருக்குது. ஸோ ஹைஸ் வந்து லோ ஆகிட்டே வருது, ஹையர் லோவிலும் ஃபார்ம் ஆகுது. சரிங்களா? ஸோ இந்த இடத்துல நடக்கிற பிரேக் அவுட்டான கேண்டில் தான் இது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஷேர் வந்து கீழே டம்ப் ஆகி மேலேயும் போகும். ஸோ மேலே போய் புல் பேக் ஆகி மேலே போகும். ஸோ எல்லாம் ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகும். இதில் தான் ஏதோ ஒன்று நடக்க போகுது. ஸோ இந்த ஸ்டாக்கை பை பண்ணுறவங்க தாராளமாக பை பண்ணி வைக்கலாம். Hold it. So hold பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 6.5%, அதாவது 284 ரூபா என்ட்ரி, 264 ரூபா ஸ்டாப் லாஸ்ன்னு இருக்கும். பர்சன்டேஜில் பார்த்தா 6% இருக்கும். ஸோ இதோடைய ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே ட்ரெண்ட் ரிவர்சல் தான் நம்மளுடைய டார்கெட்டாக இருக்கணும். ஸோ அதுதான் கரெக்டும் கூட. Something is fishy. Yes.
408. 370 ரூபா போகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப ஹையாக இருக்குது. சரிங்களா? So thanks for வாட்சிங் அண்ட் டாடா பாய். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு 370 போய்ட்டு ஒரு சப்போர்ட் எடுத்து 400 போய் ரீச் ஆகும். ஸோ அது வரைக்கும் நீங்கள் வந்து வெயிட் பண்ணி அண்ட் ஹோல்டு பண்ணணும். Thanks for வாட்சிங் அண்ட் டாடா பாய்.